மதுரையை ஆண்ட மாமன்னர் திருமலை நாயக்கர் இளைஞர் பேரவை சார்பாக சாத்தூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் தள்ளுவண்டி சின்னத்தில் போட்டியிடும் என் சிவன்ராஜ் நாயக்கருக்கு உங்களது பெருவாரியான வாக்குகளை அள்ளி தாருங்கள் தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்வது மாமன்னர் திருமலை நாயக்கர் இளைஞர் பேரவை, வீரபாண்டிய கட்டபொம்மன் அறக்கட்டளை நாயக்கர் சேனா, திருமலை நாயக்கர் இளைஞர் சங்கம், TMN boys, ராஜகம்பளத்து காப்பு பேரவை மற்றும் ராணி மங்கம்மாள் பேரவை. வாக்காள பெருமக்களை மறந்து விடாதீர்கள், உங்களது சின்னம் தள்ளுவண்டி சின்னம். நாட்டுக்காக உழைத்த மாமன்னர் திருமலை நாயக்கர் இளைஞர் பேரவை சார்பாக சாத்தூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் என் சிவன்ராஜ் நாயக்கர் BA BL வழக்கறிஞர் அவர்களுக்கு சாத்தூர் சட்டமன்ற தொகுதி வாக்காளர்கள் பேராதரவு தந்து அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் சின்னம் தள்ளுவண்டி சின்னம், ஏழைகளின் சின்னம் தள்ளுவண்டி சின்னம். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, சாத்தூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் நம் வீட்டு பிள்ளை வழக்கறிஞர் என் சிவன்ராஜ் நாயக்கர் அவர்களுக்கு சாத்தூர் சட்டமன்ற தொகுதி வாக்காளர்கள் பேராதரவு தந்து அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் சின்னம் தள்ளுவண்டி சின்னம், ஏழைகளின் சின்னம் தள்ளுவண்டி சின்னம். வீர திருமகனார் மாமன்னர் திருமலை நாயக்கர் இளைஞர் பேரவை சார்பாக சாத்தூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் என் சிவன்ராஜ் நாயக்கர் BA BL அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை தள்ளுவண்டி சின்னத்தில் தந்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்வது மாமன்னர் திருமலை நாயக்கர் இளைஞர் பேரவை, வீரபாண்டிய கட்டபொம்மன் அறக்கட்டளை நாயக்கர் சேனா மற்றும் திருமலை நாயக்கர் இளைஞர் நலச்சங்கம் TMN boys, ராஜகம்பளத்து காப்பு பேரவை மற்றும் ராணி மங்கம்மாள் பேரவை. வாக்காளர் பெருமக்களை மறந்து விடாதீர்கள், உங்களது சின்னம் தள்ளுவண்டி சின்னம். மாமன்னர் திருமலை நாயக்கர் இளைஞர் பேரவையின் சார்பாக வெற்றி வேட்பாளராக களம் காணும் என் சிவன்ராஜ் நாயக்கர் அவர்களுக்கு தள்ளுவண்டி சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை அள்ளி தாருங்கள் தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்வது மாமன்னர் திருமலை நாயக்கர் இளைஞர் பேரவை, வீரபாண்டிய கட்டபொம்மன் அறக்கட்டளை நாயக்கர் சேனா, திருமலை நாயக்கர் இளைஞர் சங்கம் TMN boys, ராஜகம்பளத்து காப்பு பேரவை மற்றும் ராணி மங்கம்மாள் பேரவை. அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, மாமன்னர் திருமலை நாயக்கர் இளைஞர் பேரவை சார்பாக சாத்தூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் நம் வீட்டு பிள்ளை வழக்கறிஞர் திரு என் சிவன்ராஜ் நாயக்கர் அவர்களுக்கு சாத்தூர் சட்டமன்ற தொகுதி வாக்காளர்கள் பேராதரவு தந்து அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் சின்னம் தள்ளுவண்டி சின்னம்.
உங்கள் அனைவரின் ஆதரவை எதிர்நோக்கி மாமன்னர் திருமலை நாயக்கர் இளைஞர் பேரவை, வீரபாண்டிய கட்டபொம்மன் அறக்கட்டளை, நாயக்கர் சேனா, திருமலை நாயக்கர் இளைஞர் நலச்சங்கம், TMN boys, ராஜ கம்பளத்து காப்பு பேரவை மற்றும் ராணி மங்கம்மாள் பேரவை.